வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியாளா? 3 மாதத்துக்கு இடையில இன்னைக்கு போய் மீன் வாங்க போகுது எங்கள் பாப்பா. என்னம்மா காலையிலே கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, காலையிலே கிளம்பியாச்சு. கட்டப்பையெல்லாம் எடுத்துக்கிட்டு காலையிலே கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
3 மாதம் ஆயிடுச்சு நம்ம வீட்டில் நான்வெஜ் சமைச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். புரட்டாசி மாதம் விரதம் வந்துதா, அதுக்கு அடுத்தது மாலை போட்டாச்சு. அது ஒரு 2.5 மாதம், கிட்டத்தட்ட 3 மாதம் ஆயிடுச்சு. அதுதான் இன்னைக்கு காலையிலே மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு மார்க்கெட்டு கிளம்பிட்டோம்மா.
சரி போயிட்டு வாம்மா. மீன் தாம்மா முன்னாடி சமைக்கணும். மீனோ கருவாடோ இதுதான் முந்தி சமைக்கணும். அதனால நீ போய் வாங்கிட்டு வந்துடு. கறி சமைச்சு சாப்பிடக்கூடாது இப்போ, பிரியாணி எல்லாம் வேண்டாம். நீ போய் வாங்கிட்டு வாம்மா. மீன் நல்ல மீனாக வாங்கிட்டு வா. பிள்ளை இருக்கிறவல்ல நல்ல மீனாக போய் வாங்கிட்டு வா, வறுத்து குழம்பு வைக்கிற மாதிரி.
சரி, ஃபஸ்ட் நாள் மீன் குழம்பே வச்சிடலாம் வாங்க. எங்கள் ஊர் பெரிய மார்க்கெட்டுக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்துடலாம், வாங்க போகலாம்.
உங்கள் தாத்தாவுக்கும் இன்னைக்கு நிம்மதியான சாப்பாடு, வறுத்து குழம்பு வச்சா.
ஆமாம், நேரத்தில் சாப்பாடு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஆமாம், இன்னைக்கு மீன் குழம்புல 3 மாதம் சென்று, அதனால வந்துடுவோம், இலையோட வந்துடுவோம். வாங்க எல்லாம் பார்க்கலாம். வா, மீன் வாங்கிட்டு வந்தோடனே பார்ப்போம். வாங்க, மீன் வாங்கிட்டு வந்திருக்கு பாப்பா. போய் மீன் கழுவ போகணும். புளியை ஊற வச்சுட்டு போயிடுவோம். அதுங்காட்டி பாருங்க, இவ்வளவு புளி எடுத்திருக்கேன் பாருங்க, இவ்வளோ புளி.
ஆமாம், ஒரு 5-6 பேர் சாப்பிட்றதுக்குங்க. நைட்டுக்கும் வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மறுநாள் தான் மீன் குழம்பே ருசி.
மீன் குழம்பு தான் மறுநாள் இருந்தாலும் கூட நல்லா இருக்குமா, அதனால
மறுநாள் தான் மீன் குழம்பு ருசி.
இவ்வளோ புளி பார்த்துக்கோங்க.
தண்ணி ஊற்றுமா?
தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம்.
ஆமாம், ஊறிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு 50 புளி இருக்குமாம்மா அது?
50க்கு மேலே இருக்கும், 75 கிராம் இருக்கும். உப்பு போடு, போடு. ஆ ஆ அப்படிதான் சரியாக போச்சு.
உப்பையும் போட்டு ஊற வச்சுருவோம். ஊறிக்கிட்டு இருக்கட்டும்.
மீனை கழுவிட்டு வந்துடுவோம் வா. ம், மீனெல்லாம் எப்படிம்மா இருக்குது விலை?
மீனெல்லாம் விலையா அதிகமாக தான் இருக்குது. ஆமாம், இந்த விலை மீன் வந்து 300 ரூபா பாருங்கள்.
ஆ,
3 மீன் 300 ரூபா 1 கிலோ.
அடே அப்பாடி.
ஆமாம், இது வந்து 200 ரூபா.
ஆ
நல்ல இறாலாக இருக்குது பாருங்க.
ஆமாம்.
இது வந்து அரை கிலோ 200 ரூபா.
ஆ, 400 ரூபாயா கிலோ?
ஆமாம், இது வந்து ஒரு 50 ரூபாய்க்கு போடுங்கன்னு சொன்னேன்.
பரவாயில்ல.
மத்தி மீன் ஒரு 50 ரூபாய்க்கு.
ஆமாம்.
மீன் வாங்கினதுனால எங்கள் ஊரில் 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இல்லைன்னா மத்தி மீனெல்லாம் 50 ரூபாய்க்கெல்லாம் மீன் வாங்க முடியாதுங்க. இந்த மீனெல்லாம் வாங்குறோம்ல, அதுக்காக ஒரு 50 ரூபாய்க்கு குழம்பு வைக்க போடுங்க அப்படின்னு சொன்னால் போடுவாங்க.
அப்புறம் அதான் 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கில்ல.
ஆமாம், அதனால
ஆமாம், குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும் குழம்புக்கு.
குழம்புக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். முள் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மத்தி மீன் வந்து பெரும்பாலும் எல்லோரும் வாங்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப அருமையாக இருக்கும், குழம்புக்கு நல்லா அருமையாக இருக்கும். அதுக்காக தான் அந்த மத்தி மீன் வாங்கியிருக்கோம்.
பார்த்தீங்களா முள் எப்படி இருக்கிறேன்னு? இந்த வயிற்று பக்கத்தில் இப்படி முள் சீப்பாக எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆமாம், அதை எடுத்துட்டோம்னாக்கா அந்தாண்ட முள் இருக்காது.
அவ்வளோதாங்க. இதை பாருங்கள், சரியாக போச்சுங்க. இவ்வளவு தான். இது மாதிரி தான் கழுவிக்கணும் மீன். கல்லில் போட்டு தேய்க்கணும் இதை.
ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுட்டு எந்த வேலையும் செய்யாமல் சமைச்சு சாப்பிட்றது தான் இன்றைக்கி வேலை.
ஆமாம்,
எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாம் சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, நிறைய வேலை பார்க்குறீங்கக்கா, உடம்ப பார்த்துக்கோங்க, உடம்பு ரொம்ப இழைச்சி போயிட்டுன்னு எல்லாமே சொல்கிறீங்க. சரி, ஞாயிற்றுக்கிழமை அழகாக சமைச்சு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை லீவ் எடுக்கலான்ட்டு இருக்கேன்.
இவ்வளவுதான். இது முள்ளை எடுத்து விட்டோம்னா கொஞ்சம் முள் குறைச்சலாக இருக்கும். அது ஒன்றும் பண்ணாது, நல்லா இருக்கும் குழம்பு, சூப்பராக இருக்கும்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பெரிய மார்க்கெட்டில் போய் வாங்கினோம், நல்லா இருக்குது.
ஆமாம்,
மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குழம்பு எல்லாருக்குமே வைக்க தெரியும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தடில் வைக்கிறீங்க. நாங்கள் நம்ம ஊர் சைடு எப்படி வைக்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறோன்னு பார்ப்போம். கழுவிட்டு வந்துடுவோம்.
கழுவிட்டு வரோம். மீன் கழுவி கொண்டாந்து வச்சுட்டு இங்கே பாருங்கள், புளி ஊற வச்சேனே அதை கரைக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், கொல கொலன்னு இருக்கா?
ஆமாம், நம்ம வீட்டு புளியெல்லாம் நம்ம அது மாதிரி ஊற வச்சு கரைக்கையில் நல்லா கொல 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 கொலன்னு வரும்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். கடையில் வாங்கினோம்னா ஓடு மண் எல்லாம் இருக்கும், இதில் இருக்காது அதெல்லாம். இங்கே பார்த்தீங்களா?
நம்மளே கையால் சுத்தம் பண்ணி வைக்கிறோம்ல புளியெல்லாம். சீசனில் புளியெல்லாம் வாங்கி வச்சு அரிஞ்சு வச்சுருவோம்.
ஆமாம், இப்போ சீசனில் தை மாதத்துலேருந்து புளி வாங்க வர மாதிரி வந்துட்டு வந்தாலும் புளி இருக்குது எங்களுக்கு, மெதுவாக வாங்கி கரைக்கலாம். இதெல்லாம் இங்கே பாருங்கள், இறாலு
இறால் உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்.
கழுவி
ஒரு வாட்டி அலசிட்டு தாளிக்கையில் தாளித்து விட்டுறலாம். அது மாதிரி இந்த மத்தி மீன் மண்டை வாழெல்லாம் குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கோம்.
பாருங்க. ம், குழம்புக்கு உப்பு போட்டு மஞ்சள் போட்டு, உப்பு போட்டு மஞ்சள் போட்டு கிளறி வச்சுருக்கேன்.
அதுலேயும் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டிருக்கு. கழுவிட்டு அள்ளி குழம்புல போட வேண்டியதான்.
அலசிட்டு போடணும். வறுக்கிறதுக்கு மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு உடச்சி வச்சுருக்கேனே, இதை இன்னொரு தண்ணி ஊற்றி கழுவி விட்டு மஞ்சள் பொடி உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வறுக்கணும். குழம்பு கரைக்கிறேன். சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு வா, தக்காளி பழம் ஒன்று எடுத்துகிட்டு வா, மாங்காய் எடுத்துகிட்டு வா, கரைச்சி வச்சிடுறேன். தாளிச்சு விட்டுருவேன். 3 நடை கரைச்சி எடுத்தாச்சு. பாரு,
திருவையில் அரைச்ச மிளகாய்த்தூள், இது சின்ன ஸ்பூனு தான், அது ஒரு 5 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
அஞ்சு
அது
பாருங்க, ஒரு கரண்டியா?
இந்த கரண்டியை காமிங்க, சின்ன கரண்டி தான் அது.
பாருங்க கரண்டி,
புளிப்பெல்லாம் நம்ம நிறையா சேர்க்குறோம்ல, அப்போ மிளகாய்த்தூளும் அந்த அளவுக்கு போட்டால் தான்.
2
தனி மிளகாய்த்தூளுங்க. நாங்கள் எப்பயுமே தனி மிளகாய்த்தூள் மல்லித்தூள் தான் குழம்புக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
3
மீன் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் காரம் கூட வைப்போம், மல்லித்தூள் கம்மியாக சேர்ப்போம். அதனால் எந்தெந்த குழம்புக்கு காரம் வேணுமோ அது மாதிரி சேர்த்துக்கலான்னு நாங்கள் தனித்தனியாகவே தான் அரைச்சி வச்சுக்குவோம். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
1 2 3. மிளகாத்தூள் 5, மல்லித்தூள் 3, அவ்வளோதான்.
ஆமாம்,
அது காரம் வேணும் அதுக்காக.
நீங்கள் வந்து மீன் குழம்புக்கெல்லாம் வந்து நீங்கள் குழம்பு தூள் யூஸ் பண்ணிங்கன்னா தனி மிளகாய் தூளும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
கொஞ்சோண்டு போட்டுங்க, ஒரு கரண்டி போட்டுக்கிட்டா கூட போதும்.
ஆமாம், ஜீரகம் மிளகெல்லாம் நீங்கள் சேர்க்கவே மாட்டேங்கிறீங்க குழம்புக்கு அப்படின்னு சொல்லி, அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம மல்லியில் வந்து மஞ்சள், சோம்பு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாமே தான் அரைச்சிருக்கோம். அதுவே போதும். அதனால நாங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்க மாட்டோம். கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் வெங்காயம் மட்டும் அரைச்சி ஊற்றிக்குவோம் குழம்புக்கு.
அவ்வளவுதான், எல்லாம் போட்டு அரைச்சிருக்கு.
அண்ணன் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா அது கருவாட்டு குழம்பு வாடை வரும், மீன் குழம்பு வாசம் வராது.
ஆமாம், அதனால தான்.
எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூளே ரெடி பண்ணுவோம். குழம்பு தூளுமே அது மாதிரி தான் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்தந்த குழம்புக்கு தகுந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம்.
அவ்வளவுதான்.
இது கூடயே 2 சின்ன பழமாக தான் இருக்குது தக்காளி, அதையும் போட்டு கரைச்சி வச்சிடலாம். கன்னியாகுமரி சைடெல்லாமா நம்ம மீன் குழம்பு தாளிக்கிறோம்ல, அப்பயே மீனை போட்டுருவாங்க.
ஆ ஆமாம். ஆ அப்படியா?
ஆமாம், அதை மாதிரி தான் வீடியோலலாம் பார்த்தேன்.
ஆ அது கரையாதா?
அது என்னன்னு தெரியலையே, கரையாதுன்னு தான் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் குழம்பெல்லாம் கரைச்சிட்டு மீனையும் எடுத்து இதோடையே போட்டு குழம்பு வச்சிடுறாங்க.
ஆ ஆ
சில பேர் கடைசியாக தாளித்து கொட்டிக்கிறாங்க.
ஆ சாம்பார் தாளிக்கிறது மாதிரி.
சாம்பார் தாளிப்போமா நம்ம கடைசியாக, அதே மாதிரி அவங்க மீன் குழம்பு வந்து குழம்பெல்லாம் கொதிக்க வச்சுட்டு கடைசியாக தாளித்து விட்டுறாங்க.
ஆ ஆமாம், கரைசா. ம் இருக்கு.
ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு சமையல்.
ஆமாம்
நம்மளுக்கு நல்லா காரமும் புளிப்பாவுமே சாப்பிட்டு பழகிட்டோம்.
ஆமாம், தஞ்சை மாவட்டமெல்லாம் அப்படி தான்
ஆமாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க அதில் கையில். குழம்பு பாருங்கள் எப்படி கரைச்சி வச்சுருக்கோன்னு. கரைச்சி வச்சாச்சு. இனிமேல் அம்மா வெங்காயம் அரிஞ்சு கொடுத்தோன்னே தாளித்து விட்டுறலாம்.
தாளிச்சு விடுமா.
நாட்டு மாங்காய் அருமையாக இருக்கும், நல்லா களி மாதிரி இருக்கும் மாங்காய்.
ஆமாம்
வேறு எந்த காயும்லாம் சேர்க்க மாட்டோம்.
ஆமாம்
வேணால் கீரை தண்டு பிஞ்சு தண்டாக இருந்தால் நாட்டு மீன் குழம்புல போடுவோம்.
ஆமாம்.
இந்த கடல் மீன்ல எல்லாம் போட மாட்டோம். அதுக்கு மெயினாக மாங்காய் மட்டும்தான், வேறு காய்கறி எல்லாம் போட மாட்டோங்க மீன் குழம்புல.
அட
கொண்டாங்க நான் அரிஞ்சு தரேன்.
நீ அடிமை.
மீன் குழம்புல நம்ம ஊர் சைட்ல எல்லாம் மாங்காய் மட்டும்தான் போடுவோம். வேறு எந்த காய்கறியும் போட மாட்டோம். ஏன் சொல்கிறேன்னா சில ஊரில் வந்து கத்திரிக்காய், முள்ளங்கி எல்லாம் கூட போடுறாங்க.
அது மீன் இல்லையா?
ஆமாம் ஆமாம், போடுறாங்க.
ஆ நாங்கள் மாங்காய் தான் போடுவோம்.
மீன் வறுக்கிறதுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோமா, அந்த மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அதையும் ஒரு வாட்டி அலசிட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு நம்ம மசாலா போட்டு பெசரி வச்சுருவோம். ஒரு 3 சிட்டு பல்லாரி பாருங்கள், இவ்வளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூனு கிட்ட சோம்பு, மிளகு ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூனுக்கிட்ட. சின்ன பழம் தான், ஒரு பழம் தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் கட் பண்ணி அதில் சேர்த்துக்குவோம். மீனுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் வர போட்டு அலசியிருக்கோம், அதில் கூட கொஞ்சம் சார்ந்துருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம் உப்பு, அதையும் இதிலே போட்டுடலாம். இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த தக்காளி பழத்தையும் அதில் சேர்த்துடலாம். எதுக்குக்கா தக்காளியெல்லாம் போடுறீங்க அப்படின்னு கேட்பீங்க, போட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு பிடிக்கும் அதனால் நான் போட்டுப்பேன். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதான். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் கொஞ்சம். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா செக்கச்செவேன்னு இருக்குது. மிளகாத்தூளும் நல்லா கலராக இருக்கும். தக்காளியும் போட்டிருக்கோமா, நல்லா சிகப்பாக இருக்குது. சில பேர் மீன் வறுவல் பொடி, மீன் குழம்புக்கெல்லாம் பொடி ரெடி பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கூடிய விரைவில் ஒன்று ஒன்றா நம்ம ரெடி பண்ணி எல்லாருக்குமே கொடுக்கலாம். இப்போ இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். குழம்பெல்லாம் கரைச்சி வச்சுருக்கோமா, அப்போ போய் அதை தாளித்து விட்டு வந்துடுவோம். சாதமுமே மீன் குழம்புக்கெல்லாம் பக்குவமாக வடிக்கணும், குழையாமல் கொஞ்சம் வித விதையாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். சாதத்தை வடிச்சிட்டு எப்பவும் போல் ஒரு மண் சட்டியை போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயும் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா வெடிச்சிருச்சு. ஒரு 3 பச்சை மிளகாய் கீந்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எவ்வளோ கட் பண்ணி கொடுத்தாங்களா அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கறி வடகம்லாம் சரியாக போயிடுச்சுங்க மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு செவந்து நல்லா ஒரு வாசம் வருது. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ கரைச்சி வச்சுருக்க குழம்ப ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு தாளித்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு திக்காகவே இருக்கணும் மீன் குழம்பு. குழம்பு ஒரு கொதி வந்தோடனே மாங்காயை போட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி ஒரு கொதி வரையில் அரிஞ்சு அலசி வச்சுருக்கோமா மாங்காய், அதை போட்டுடலாம். குழம்பு கொதித்து நல்லா கொதித்து வரட்டும். அங்கே குழம்பு கொதிக்கட்டும். இங்கே நம்ம இறாலை தாளித்து விட்டுறலான்னு வந்துட்டேன். இந்த பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் இருக்கும் அந்தளவுக்கு சோம்பு. சோம்பு வெடித்தோடனே இவ்வளவு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு சின்ன பழம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். வெங்காயம்லாம் சீக்கிரமாக வதங்கும்ல. கொஞ்சம் கருவேப்பிலை. தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிட்டு ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கெல்லாம் இறாலுக்கு போடணுமாக்கா அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் இறால் வறுவல் அப்படின்னாலாம் போட வேண்டியதில்லை. நான் தான் சொல்லியிருக்கேன் கொஞ்சம் கிரேவியாக செய்ய போகிறேன்னு, அதுக்காக தான். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இந்த உருளைக்கிழங்கு வேகட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஒரு 3/4 பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இறாலை அதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருந்தோம், இன்னும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். இறால் ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை, ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். அதனால் மிளகாய்த்தூளை இறாலை போட்டு விட்டுட்டு மிளகாய்த்தூளையும் போட்டு விட்டுடலாம். ஒரு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள். வேகட்டும். அது கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கிரேவிக்கு கொஞ்சம் தேங்காய், நல்லா ஒரு ஸ்பூனுக்கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கலாம். மிளகுமே இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு வந்து நான் தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றலை. கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சிட்டு பல்லாரி ஒரு 2 சிட்டு பல்லாரி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு. இப்போ இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு போய் ஊற்றிடலாம். குழம்பு கொதித்து மாங்காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோமா வெங்காயமும் சோம்பு கொஞ்சோண்டு அதை ஊற்றிடலாம்.
இந்த மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களே இது மாதிரி வச்சு சாப்பிடுங்க. மீன் குழம்பு கொதிக்கல பாருங்க. மீனை போடுறேன் இப்போ.
குழம்ப பார்க்கையிலே சாப்பிடணும் போல இருக்கா?
ஆமாம் பாருங்க, இப்போ தான் மீன் போடுறேன்.
இந்த மாதிரி தான் நாங்கள் எப்பயுமே கடைசியாக குழம்புலாம் ரெடியானோம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் போட்டுக்குவோம்.
அப்போ தான் நல்லாயிருக்கும். மீனும் கரையாது, குழம்பும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
குழம்பு கொதிக்கட்டும்.
பாருங்க குழம்பு.
ஒரு நிமிஷம் குழம்பு கொதித்தோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ இறால் நல்லா 10 நிமிஷம் வெந்துருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சா? இப்போ தேங்காய் கொஞ்சம், மிளகு, ஜீரகம் அரைச்சோமா அதை போட்டு விட்டுடலாம். அவ்வளோதான். இதை போட்டு ஒரு நிமிஷம் பரட்டி விட்டு இறக்கிடலாம். இறால் கிரேவி ரெடி. கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையை தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இறால் கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ மீனை வறுத்து விடலாம். அருமையான மீன் குழம்பு ரெடி. நம்ம வீட்டு மீன் குழம்பு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இறக்கிட்டு மீனை வறுத்துடலாம். மீனை நல்லா அந்த மசாலாவில் நல்லா 1 மணி நேரம் ஊறி போய் சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ வறுத்துடலாம். இந்த மாதிரி தோசைக்கல்லை போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதில் போட்டு வச்சிடலாம் எல்லாத்தையும். அவ்வளோதான். இது ஒரு ஷிஃப்ட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா பிரட்டி பிரட்டி நல்லா செவக்க செவக்க வறுத்தாச்சு. இப்போ சமையல்லாம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஆவலோட சாப்பிட்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் சாப்பிட்றலாம். அப்படியே தக்காளி ரசமும் வச்சுட்டோம் இன்னைக்கு. வாங்க, இன்னைக்கு அருமையான சமையல் தான். வாங்க இப்போ எல்லோரும் கூப்பிட்டு சாப்பிட்றலாம். சாப்பிடுங்கப்பா.
சாப்பிட்றோம்பா.
3 மாதம் ஆகிட்டு புரட்டாசிலேருந்து இன்றைக்கி தான் மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. வறுத்த மீன், இறால் வறுத்து, மீன் வறுத்து, மத்தி மீன் குழம்பு வச்சு சூப்பர். மாங்காய் போட்டு சூப்பராக இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம்.
என்னப்பா மீன் குழம்பு எப்படி இருக்குது?
மீன் குழம்பு, வறுத்த மீன், இறால், என்ன மட்டி மீன் எல்லாம் சூப்பராக இருக்குது. 2-3 மாதத்துக்கு இடையில இன்றைக்கி தான் திருப்தியாக சாப்பிடுது. இது வரையும் மறந்தாச்சு, நினைப்பே வரல. இன்றைக்கி தான் நினைப்பு வந்திருக்கு. நல்லா சாப்பிட்றோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். பாய்.